இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். அந்த வகையில் முதலாவதாக வடக்கில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு உருவச்சிலை அமைக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்குறுதி அளித்துள்ளதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார என்பவர் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதுதான் அவர் இந்த கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் கூறியிருக்கின்றார் என்னவென்று சொன்னால், விடுதலை புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வடக்கில் உருவச்சிலை மற்றும் வடக்கு மாகாண சபை தேர்தல் ஆகியன வடக்கு மக்கள் மற்றும் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு கட்டாயம் மாகாண சபை தேர்தல் நடாத்த வேண்டும். எமது எதிர்பார்ப்பும் அதுதான். அதேபோல் தேர்தல் நடந்தால் அரசாங்கத்தின் பலம் தெரிய வரும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கத்தின் பெரும்பான்மை இழக்கப்பட்டது, அவர்களின் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகள் இல்லாமல் ஆக்கப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகையால் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அரசாங்கத்தின் உண்மையான நிலவரம் தெரிய வரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு இந்த அரசாங்கம் பிரிவினைவாதம் மற்றும் வாக்குறுதிகள் மீறல், அதேபோல் முறையான பொது பாதுகாப்பை வழங்க தவறி உள்ள என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அரசாங்கத்திற்கு இப்படியான இந்த அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டுவதற்கு ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம் அமைய உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த மாகாண சபை தேர்தல்கள் விரைவில் நடைபெற வேண்டும். அந்த மாகாண சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கணிசமான ஒரு தோல்வியினை சந்திக்கும் என்பதனை தான் அவர் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் பொதுவாக குறிப்பிட்டிருப்பது என்னவென்று சொல்லி சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கோ அல்லது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கோ வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதி என்னவென்று சொல்லி சொன்னால், வடக்கில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது என்பதுதான் அவர் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். தென்னிலங்கையில் இடம்பெற்ற இந்த குற்றச் செயல்களுக்கு வடக்கில் புதைக்கப்பட்டிருந்த தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றது என்று சந்தேகம் நிலவுவதாகவும் அது குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, அதாவது இலங்கையில் டிஐடி என்று சொல்வார்கள், இந்த புலனாய்வு பிரிவு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேனவிடம் தெரிவித்திருக்கின்றது. இதன்படி அண்மையில் வவுனியாவில் மீட்கப்பட்ட எண்பத்தி ஆறு கைக்குண்டுகள், முன்னூற்றி இருபத்தி ஒன்று டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி ரவைகள் மற்றும் ஐயாயிரத்தி அறுநூறு கிராம் வெடிமருந்துகளுடன் கைது செய்யப்பட்ட நபர் உள்ளிட்ட வவுனியா பகுதியை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகின்ற இந்த மூன்று சந்தேக நபர்களையும் தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி கோரியுள்ளதாகவும் இந்த பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. வவுனியா நேரியகுளம் பகுதியை சேர்ந்த காரியப்பெரும ரமேஷ், அந்தோணி பெர்னாண்டோ மற்றும் முகமது ராசிக் ஆகிய மூன்று சந்தேக நபர்களையும் இவ்வாறு தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் விசாரணை அதிகாரிகள் மன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் குறித்த சந்தேக நபர்கள் வவுனியா பிரதேச புலனாய்வு பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். தென்னிலங்கையில் அந்த குற்றச்செயல்கள் மேற்கொள்ள வவுனியா பகுதியிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியுடன் வந்த ஒருவர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கிரிபத்கொட பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம்தான் அந்த மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் இன்றைய தினம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போரின் போது வடக்கில் மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கிகள் தெற்கில் இடம்பெற்ற குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா, அதேபோல் தெற்கில் உள்ள பாதாள உலக குழுக்கள் அதாவது பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்களுக்கு ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதாக சந்தேகம் இருப்பதால் இது தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களிடமும் நீண்ட நேரம் விசாரிக்க வேண்டும் என்றும் விசாரணை அதிகாரிகள் மன்றத்திற்கு தெரிவித்திருக்கின்றார்கள். தெற்கில் உள்ள பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு அத்தகைய ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதா என்பது குறித்து நடத்தப்படுகின்ற விசாரணைகளுக்காக மூன்று சந்தேக நபர்களின் வங்கி பிரிவுகளினை பெற உத்தரவு பிறப்பிக்குமாறும் அதிகாரிகள் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களினை கருத்தில் கொண்ட நீதிபதி இந்த மூன்று சந்தேக நபர்களினையும் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கவும், அதேபோல் அவர்களின் வங்கி கணக்கு பதிவுகளை அழைக்கவும் புலனாய்வு பிரிவிற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளினை பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை கிளிநொச்சியில் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என்று சந்தேகித்து மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் எந்தவித தடயங்களும் காணப்படாத நிலையில் அந்த பணி இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் அருகே அந்த தனியார் காணி ஒன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக இரகசிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. இதற்கமைவாகத்தான் இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இஸ்மாத் ஜமீல் தலைமையில் போலீசார், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், அதேபோல் திணைக்களங்களின் திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள் முன்னிலையில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது எந்தவித தடயங்களும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியினை நீதவான் இடைநிறுத்தியுள்ளார். ஆஹ் அண்மை காலமாக வடக்கிலே விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் இடங்களில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் அந்த பணிகள் பெரும்பான்மையான பணிகள் வந்து தோல்வியில் முடிவடைந்ததை தான் நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை குறைக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் நான்காம் ஜனாதிபதி உரிமை சட்டத்தினை திருத்துவதனை நோக்கமாக கொண்ட வரைவு சட்டமூலத்திற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த வாரம் குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கான முன்மொழிவிற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தது. இந்த நிலையில் முன்னதாக ஜூன் மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் எண் ஜனாதிபதி உரிமை மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் எண் நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டம் இரண்டையும் ரத்து செய்வதற்கான சட்டத்தினை வரைவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தது. இந்த சீர்திருத்தங்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீடிக்கப்பட்ட இந்த சிறப்பு சலுகைகளை திறம்பட நிறுத்து நிறுத்தும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த மேலும் இதில் பார்த்தோம் என்று சொன்னால் ஐந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு எம்பிக்களுக்கு வாழ்நாள் ஓய்வூதியம் உட்பட்ட இந்த சட்ட சீர்திருத்தத்தை எளிதாக்குவதற்கு இரண்டு வரைவு சட்டமூலங்கள் தயாரிக்க சட்ட வரைவாளர்களுக்கு அறிவுறுத்துவதாக நீதிமன்றம் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவினை அமைச்சரவை அங்கீகரித்தமையும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இனிவரும் காலங்களில் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கலாம் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த சலுகைகள், இதில் முக்கியமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்தாண்டு பதவி காலத்தில் வழங்கப்படுகின்ற இந்த ஓய்வூதியம் என்பவற்றை இடைநிறுத்துவதற்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தி, யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று முன்தினத்திலிருந்து ஒரு குடும்ப பெண் காணாமல் போயிருப்பதாக போலீசாரிடம் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஐந்து வயதினையுடைய டினுசன் நெஸ்டலா என்கின்ற ஒரு குடும்ப பெண் தான் இவ்வாறு காணாமல் போயிருக்கின்றார். இந்த நிலையில்தான் குறித்த குடும்ப பெண்ணை கண்டுபிடிக்க உதவுமாறு பெண்ணின் கணவர் மற்றும் அவரது உறவினர்கள் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு இவர் கணவனுடன் இருந்த அந்த பெண் இரவு பதினோரு மணி அளவில் தூக்கத்திலிருந்து கணவன் எழுந்து பார்க்கின்ற போது காணாமல் போயிருக்கின்றார். அதனை அடுத்து தான் குறித்த கணவர் மனைவியின் தாயிடம் மனைவி வந்துள்ளாரா என்று கேட்டிருக்கிறார். அங்கும் அந்த பெண் வரவில்லை என்று அவரது தாயார் கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் தான் பதற்றமடைந்த கணவர் மற்றும் அவரது உறவுகள் குடும்ப பெண் அந்த குடும்ப பெண்ணினை தேடியிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து காணாமல் போன பெண் சம்பந்தமாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் கூட முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் மருதங்கேணி போலீசாரும் அந்த தேர்தல் தீவிர தேர்தல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்றோடு அந்த குறித்த பெண் காணாமல் போய் மூன்று நாட்கள் கடந்து செல்லக்கூடிய நிலையில் அனைவரின் உதவியினையும் பெண்ணின் கணவர் மற்றும் போலீசாரும் வேண்டி நிற்கின்றார்கள். ஆகவே குறித்த இந்த படத்தில் நாங்கள் காட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெண்ணினை கண்டவர்கள் உடனடியாக அவர்களோடு தொடர்பு கொள்ளுமாறு மருதங்கேணி போலீசார் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்தீர்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.